செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எத்தனை நாட்கள் உங்களுக்கு விடுமுறை விட்டுருக்காங்க அரையாண்டு விடுமுறை. அந்த விடுமுறை பார்த்தீங்கன்னா ஒன் டு டுவெல்த்துக்கு மட்டுமே ஃபுல்லாக விடுமுறையா இல்லை tenth and twelfth special class இருக்கான்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்தலாம். மற்றும் எத்தனை நாட்கள் உங்களுக்கு விடுமுறையானது நீடிக்க போகுது. பல பேருக்கு பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் ஆஃப் எக்ஸாம் பண்ணால் ஸோ உங்களுக்கு பாதிக்கப்பட்டு மழையால் பாதிக்கப்பட்டு உங்களுக்கு ஜனவரி மந்த் வைக்க போகிறாங்கப்பா. அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு ஃபுல்லாக பார்த்தலாம்ப்பா. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு விழுப்புரம் மாவட்ட ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் திருவண்ணாமலை ஸ்டூடெண்ட்ஸ், கடலூர் மாவட்ட ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ எனக்கு எக்ஸாம் வைக்கல ப்ரோ, ஜனவரி மந்த் வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா அதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ ஓகேப்பா, வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கௌதம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகேப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முதல் முறையாக ஸோ நாளையிலேருந்து பிறகு உங்களுக்கான விடுமுறை ஸ்டார்ட் ஆகுதுப்பா. இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, கிட்டத்தட்ட ஒன்றாந்தேதி நியூ இயர் அன்றைக்கி ஒன்பதாம் தேதி, கிட்டத்தட்ட ஒன்றாம் தேதி கிட்டத்தட்ட ஒன்பது நாட்கள் விடுமுறை வருது உங்களுக்கு ஒன்றாம் தேதி. ஓகேங்களா? ஸோ ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் புதன்கிழமை ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது இல்லையா? ஸோ வியாழன் வெள்ளி ஒட்டுக்கா லீவ் விட்டுட்டு ஸோ டோட்டலாக ஒரு நாலு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் வரும். வியாழன் வெள்ளி லீவ் விட்டாங்கன்னா ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் விட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது நாட்கள் ப்ளஸ் ஒரு ஃபோர் டேஸ் லீவ் விட்டாங்கன்னா பதிமூணு நாட்கள் உங்களுக்கு லீவ் வர மாதிரி பண்ண ஆலோசனை போயிட்டு இருக்கப்போ அந்த ஆலோசனை இப்போ முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பதிமூணு நாட்கள் லீவ் விட்டுட்டு உங்களுக்கான அரையாண்டு தேர்வு முடிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூலானது ரீஓப்பன் பண்ணுவாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதி. ஓகே, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஜனவரி இரண்டாம் தேதி உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிடுவாங்க. பண்ண உடனே பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்துக்கு ஸ்பெஷல் கிளாஸஸ் பண்ண வைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். வருஷம் வருஷம் இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதையும் மீறி பண்ணால் பல ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் தான் ரொம்ப ரொம்ப பாவம். இதில் கண்டிப்பாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் வைக்கக்கூடாது. அப்படி வச்சா கட்டாயம் அந்த பள்ளி மீது பார்த்தீங்கன்னா தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆல்ரெடி பண்ணால் பல ஸ்கூல்ஸில் ஸ்பெஷல் கிளாஸ் தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எல்லாம் ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஸ்கூல் நேம் என்ன, உங்கள் டிஸ்ட்ரிக் எந்த ஊரில் இருக்குன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு சப்போஸ் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அந்த ஊர் பேரையும் அந்த ஸ்கூல் பேரையும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? பார்க்கலாம் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா எத்தனை ஸ்கூல்ஸில் வைக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேவா? கவர்மெண்ட்டே பண்ணால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மீறி வச்சாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எடுப்பார். ஓகேவா? ஸோ மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஒன் டு நைன்த்துக்கு சொல்லவே வேணாம். ஆல்ரெடி பண்ணால் ஒன்பது நாட்கள் விடுமுறை விட்டாங்க. அந்த ஒன்பது ஒன்பது நாள் ஒன்பது நாளுக்கு அப்புறம் எத்தனை நாட்கள் எக்ஸ்ட்ரா லீவ் வருது அதுதான் இங்கே நமக்கு கொஸ்டின். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் எக்ஸாம் என்ன ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஸோ அதுக்கு தான் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன், I think so. So அதை என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஸோ லெவன்த்து டுவெல்த்து டென்த்துக்கு மேலே ஜனவரி ஃபஸ்ட் வீக்லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டிவிஷன் செகண்ட் டிவிஷன் எக்ஸாம்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேவா? ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி ஸ்கூலுக்கு போகிறீங்களா, ரெண்டாம் தேதி ஸ்கூலுக்கு போகிறீங்க இல்லையா? ஸோ ரெண்டாம் தேதி மூணாம் தேதி விட்டுருங்க. ஸோ நாலு அஞ்சு சனிக்கிழமை ஞாயிற்று சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ஜனவரி ஆறாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஃபர்ஸ்ட் டிவிஷன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் வீடியோ நம்மளுடைய சேனல்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடும். நான் இந்த லீவ்லேருந்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் செக் பண்ணி படிச்சு படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க இப்போலேருந்து. ஏன்னா பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறீங்க, அவ்வளோதான், ரெண்டே மாதம் தான் இருக்குது. ஸோ ரெண்டு மாதம் கழிச்சு மூணாவது மாதம் மார்ச் ஒன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும், பப்ளிக் எக்ஸாம். ஓகேவா? ஸோ நல்லபடியாக படிங்க. Wish the very all the பெஸ்ட்வா. உங்களுக்கு தேவையான எல்லா டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன் நம்ம சேனல்ஸ் உங்களுக்கு கிளியர் பண்ணி வைப்போம். உங்களுக்கான இம்பார்ட்டன் கொஸ்டின்ஸும் நம்ம சேனல்ஸ் உங்களுக்கு கொடுப்போம். So don't worry, be with me. ஓகேவா? நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ that's இட்பா. லீவ் பண்ணால் ஒன்பது நாட்கள் இப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய ஆலோசனை பொறுத்து உங்களுக்கு லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகலாம். எக்ஸ்டெண்ட் ஆச்சுன்னா நம்மளுடைய சேனல்ஸ் உங்களுக்கு உடனே அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ அண்ட் பண்ணால் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாங்கன்னா அந்த ஸ்பெஷல் கிளாஸ் எந்த மாவட்டம் சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஸோ கண்டிப்பாக அதுக்கான நடவடிக்கை நம்முடைய கவர்மெண்ட் கண்டிப்பாக எடுக்கும். ஓகேங்களா?
ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் பண்ணால் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. ஸோ எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அந்த அங்கேயும் வந்து டெக்ஸ்ட் பண்ணலாம். சப்போஸ் எனக்கு கமெண்ட்டில் பண்ண பயமாக இருக்குது ப்ரோ, எனக்கு இன்ஸ்டாகிராம் வந்து உங்களுக்கு ப்ரைவேட்டாக பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா அங்கேயும் வந்து பண்ணலாம், ஓகேவா? ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். ஸோ இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தீங்கன்னா Gautham underscore media, description comment பாக்ஸில் லிங்க்ஸ் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஓகே சில குட்டீஸ், that's it நினைக்கிறேன். வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். Bye students, bye.